வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மன்ஹோவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கான்ல, அவன் எல்ஃபைன் ஸ்டோனை ஃபேஸ் பண்ணும்போது நம்ம கிரிட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த எல்ஃபைன் ஸ்டோனை எப்படி கொல்றது அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு சுத்தமா தெரியாது. ஏற்கனவே பிளட் ஃபீல்ட் யூஸ் பண்றான், அதுவும் இல்லாம நல்ல பவர்ஃபுல்லான பிளட் மேஜிக்ஸை யூஸ் பண்றான். இதுவும் இல்லாம அவன் இஆர் வேற வச்சிருக்கான். சோ இவனை தடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிற சூழ்நிலையில எங்க அவங்க எல்லாருமே அழிஞ்சு போயிருவாங்களோ அப்படின்ற அந்த பிரச்சனையில நம்ம கிரிட் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஹுரோய் தான் வந்து ஒரு ஐடியா கொடுப்பான். அது என்ன அப்படின்னா, நம்ம ஹுரோய் அவனே ஒரு ட்ரேடா கொடுப்பான். யாராவது ஒருத்தர் செத்துட்டாங்க அப்படின்னா இந்த எல்ஃபைன் ஸ்டோன் சாட்டிஸ்ஃபை ஆகி திரும்பி போயிருவான். ஆனா இந்த ஒரு முடிவை நம்ம கிரிட்டால அவனாவே வந்து எடுக்க முடியாம இருந்திருக்கும். ஏன்னா என்ன இருந்தாலும் அவனோட ஃப்ரெண்ட் தானே நம்ம ஹுரோய். நம்ம ஹுரோய் சாகிறத நம்ம கிரிட்டால எப்படி ஏத்துக்க முடியும்? அதனாலதான் அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம ஹுரோய் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, நான் செத்தாதான் உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க ஸ்ட்ராங்கா மாற முடியும், அதனால இதை பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹுரோய் அவனாவே போய் செத்துருவான். இப்ப செத்ததுக்கு அப்புறம் இதை ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு நம்ம கிரிட் நம்ம எல்ஃபைன் ஸ்டோனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவே அடுத்த நாள்ல அதிகப்படியான எஃபோர்ட் போடுவான். இப்ப ஒரு வழியா முன்னூறாவது லெவல ரீச் பண்ணிடுவான் இந்த எல்ஃபைன் ஸ்டோனை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக. சோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்ப இந்த எல்ஃபைன் ஸ்டோன் இருக்கால, அவன் நம்ம ஹுரோயை கொண்டுட்டு போனதுக்கு அப்புறம் அடுத்த அந்த இருபத்தி மூணு மணி நேரம் தூக்கம் அவனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒண்ணா இருக்கும். ஏன்னா அவனோட கடவுள், அதாவது அவங்க அப்பா அம்மாவை பத்தி ரொம்ப கேவலமா பேசின நம்ம ஹுரோயை அவன் கொண்டுட்டான். அது அவனுக்கு உண்மையிலேயே சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா இந்த எல்ஃபைன் ஸ்டோன் தூங்கும் போது கூட அந்த வேம்பயர் சிட்டில என்ன நடக்குது அப்படின்றத அவனால தெரிஞ்சுக்க முடியும். ஆனா அப்படி அவன் தெரிஞ்சுக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே அவனுக்கு ரொம்ப கோவத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த பில்டிங்ல இருந்தவங்க நிறைய வேம்பயர் செத்து போவாங்க. இந்த வேம்பயர்ஸ கூட திரும்பி கொண்டு வந்துடலாம்னு வச்சுக்கலாம். அந்த பில்டிங்ல நிறைய அழிஞ்சு போயிடும், பில்டிங்க கூட திரும்பி கட்டிடலாம். ஆனா பியூர் பிளட் வேம்பயர்ஸ்ல நிறைய பேர் சேர்ந்து இறந்து போயிருப்பாங்க. இதை அவனால ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா இந்த பியூர் பிளட் வேம்பயர்ஸ இவங்களோட கடவுள்னு சொல்லப்படுற அந்த ஜெனரேஷன்ல ஸ்ட்ராங்கா இருக்கிற வேம்பயரால மட்டும் தான் உருவாக்க முடியும். சோ அதனாலதான் இவங்க எல்லாருமே அந்த ஒரு வேம்பயரை கடவுளா பார்ப்பாங்க. ஆனா அப்படி இருந்தும் கூட இந்த வேம்பயர்ஸ் எல்லாம் செத்துக்கிட்டே இருக்குன்னா அதை அவனால ஏத்துக்கவே முடியல. அந்த ஒரு காரணத்தினால இந்த குறை மாதிரி ஒருத்தனை கொன்னா பத்தாது, இந்த தடவை போய் அவனுங்க குரூப்ல ரெண்டு பேரையாவது கொல்லணும். அப்படி கொன்னா மட்டும்தான் அவனுங்களுக்கு அந்த பயம் வரும். அந்த பயத்தை நான் காட்டியே தீரணும், அவனுங்களுக்கு அந்த பயத்தை நான் இன்னும் கொடுக்கணும், அப்பதான் அவனுங்களாவே இந்த இடத்துல இருந்து ஓடி போவானுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முடிவோட இப்ப எல்ஃபைன் ஸ்டோன் திரும்பி போவான். அடுத்த நாளுக்கு அவன் திருப்பி என்ட்ராவான். அவன் என்ட்ரான உடனே அவன் முக்கியமா முதல்ல டார்கெட் பண்றது ஃபேக்கர் தான். ஏன்னா இந்த ஃபேக்கரோட அந்த ஸ்பீட் இருக்குல்ல, அது அவனுக்கு கொஞ்சம் அனாயிங்கா இருக்கு. சோ ஃபேக்கரை காலி பண்ணணும்னு நினைப்பான். ஆனா ஃபேக்கரை கடைசியா காலி பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடி வேற யாரையாவது ரெண்டு பேரை காலி பண்ணலாம்னு சொல்லி நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் உள்ள நுழைவான். அவன் உள்ள நுழைஞ்சு டார்கெட் பண்றது மொத்தம் ரெண்டு பேரை, ஒன்னு போன், இன்னொன்னு ரேகஸ். இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் எல்ஃபைன் ஸ்டோன் நினைப்பான். அதுக்காக அவங்க ரெண்டு பேர் மேலுமே எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்மிஷனை யூஸ் பண்ணுவான். ஆக்சுவலா இவன் உள்ள நுழையும் போது அவன் எங்கிருந்து வரான் அப்படின்றதை இவங்க யாருனாலையும் பார்க்கவே முடியல. அந்த ஒரு காரணத்தினால இப்பயும் பார்க்க முடியாது, இவங்க ரெண்டு பேரும் செத்துருவாங்க அப்படின்னு சொல்லி தான் அவன் பிளான் போடுவான். ஆனா அந்த பிளானை உடைக்கிறதுக்கு குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி ஒருத்தன் வரணும்ல, கரெக்டா இந்த அட்டாக்கு குறுக்க ஒருத்தன் வருவான். வந்து அந்த அட்டாக்க கவச மாதிரி தடுப்பான். தடுத்தது மட்டும் இல்லாம இந்த கொசு இங்கதான் இருக்கா, இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் பின்னாடி பின்னாடி வந்து அடிச்சுட்டு போறியான்னு சொல்லி நம்ம கிரிட் கேட்பான். நம்ம கிரிட்டை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இந்த ஒரு அட்டாக் எப்படி இவன் தடுத்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா தடுத்தது மட்டும் கிடையாது, அந்த ஷாக்கை இன்னும் அதிகப்படுத்தணும்ல, அதுக்கு நம்ம கிரிட் ரிவால்வர் யூஸ் பண்ணி அந்த அட்டாக் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி அவனுக்கே அதே பவரை திருப்பி அமுச்சு விட்டுருவான். இந்த ஒரு அட்டாக்க பிளாக் பண்றது நம்ம எல்ஃபைன் ஸ்டோனுக்கே கஷ்டமாயிடும். அந்த ஒரு காரணத்தினால இதுல இருந்து தப்பிச்சிடலாம் நினைப்பான். ஆனா அந்த நேரத்துல கரெக்டா இதையும் நம்ம கிரிட் கெஸ் பண்ணி பின்னாடி இருந்து கோல்டன் பிளேட்ஸ் வச்சு அடிச்சு அந்த அட்டாக் அவன் மேலேயே டைரக்டா பண்ற மாதிரி பண்ணிடுவான். இப்ப அவனோட அட்டாக் அவன் மேலேயே ஃபுல்லா பட்டு அதுல அவனே அடி வாங்கி கீழே விழுந்துருவான். கீழே விழுந்த உடனே இந்த எல்ஃபைன் ஸ்டோன் அவங்க எல்லாரும் எந்திரிச்சு பார்த்து ஃபர்ஸ்ட் வேம்பயர் கேஸை யூஸ் பண்ணி எல்லாரோட முக்கியமான ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் சீல் பண்ணிடுவான். சீல் பண்ணது மட்டும் இல்லாம அடுத்த பிளட் ஃபீல்ட கிரியேட் பண்ணணும்னு நினைப்பான். ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அவன் மேல பட்ட காரணத்தினால அவனுக்கே அதிகப்படியான டேமேஜ் போயிருக்கும். இதுல இருந்து ஹீல் பண்ணணும்னா இப்போதைக்கு பிளட் ஃபீல்ட் மட்டும் தான் அவன்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு வழி. ஆனா அதை பண்றதுக்கு நம்ம கிரிட் விடுவானா? அதை விடக்கூடாது அப்படின்றதுக்காக அங்க இருந்து வேகமா வந்து ஒரே சொருகு கரெக்டா அவனோட நெஞ்சிலே கத்தியை இறக்கி அவனை பின்னாடி தள்ளிடுவான். இதை இவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். எப்படி இதை பண்ணா, இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கும் போது இப்ப நம்ம கிரிட் சொல்லுவான், நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் இதோடலாம் அட்டாக் முடிஞ்சிடல, இன்னும் நீ நிறைய அடி வாங்க வேண்டியது இருக்கும், குறைக்கு நீ பண்ணதுக்கு இன்னும் அடுத்தடுத்து அடி விழுந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே எல்ஃபைன் ஸ்டோனுக்கு ரொம்ப கோவம் வந்து டக்குனு பிளட் எக்ஸ்ப்ளோஷன் சொல்லப்படுற ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். இதோட ரேஞ்ச் ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம கிரிட் இதுல இருந்து தப்பிச்சு போனா அப்படின்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. சோ இந்த அட்டாக்கை டைரக்டா நின்னு ஃபேஸ் பண்ணணும் நம்ம கிரிட் முடிவு பண்ணுவான். ஆனா அப்ப நம்ம கிரிட்டுக்கு இது ஒருவேளை இந்த அட்டாக் பட்டுச்சுன்னா அவனுக்கு ஏதாவது பிரச்சனை தானே. சோ அந்த ஒரு காரணத்தால இந்த அட்டாக்க முன்னாடி வந்து வாங்கிக்கிறது நம்ம வேட்னர். நம்ம வேட்னர் கரெக்டா முன்னாடி வந்து இந்த ஒரு அட்டாக்க அவனே எடுத்துக்கிறவா. ஏன்னா நம்ம கிரிட்டை ப்ரொடக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காகவே. இந்த பிளட் எக்ஸ்ப்ளோஷன் அவன் மேல ஒர்க் அவுட் ஆகலன்னு தெரிஞ்ச உடனே இந்த எல்ஃபைன் ஸ்டோனை அடுத்து பிளட் மிசைலை யூஸ் பண்ணுவான். இந்த பிளட் மிசைல் வச்சு நிறைய பிளட் அட்டாக் அடுத்தடுத்து திருப்பி வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம கிரிட் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவனோட ஃபாஸ்ட் லைக் ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி வேக வேகமா மூவ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப கரெக்டா ஒரே ஒரு பிளட் மிசைல் மட்டும் நம்ம கிரிட் மேல படுறதுக்காக வருமா? அதை தடுக்கிறது நம்ம ஜிஷிகாவோட ஆரோ. கரெக்டா நம்ம ஜிஷிகா பின்னாடி இருந்து சொல்லுவா, கிரிட் நீ தைரியமா முன்னாடி போ, அவனோட ஒரு அட்டாக் கூட உன் மேல படாது, நான் இங்க இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு அட்டாக்கையும் உன் மேல படாம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இப்ப இந்த ஒரு தைரியத்தால நம்ம கிரிட் முன்னாடி போன உடனே இதை பார்த்து கடுப்பாகிற எல்ஃபைன் ஸ்டோன் டக்குனு மேல ஃபிளேம் மேஜிக்கை யூஸ் பண்ணி பறக்கலாம் ட்ரை பண்ணுவா. மேல இருந்து இவங்க எல்லாரையும் அடிக்கலாம் அப்படின்னு. ஆனா அதை தடுக்கிறது நம்ம ஜெட்னோஸ். நம்ம ஜெட்னோஸ் அவனோட வின் மேஜிக்கை யூஸ் பண்ணி அங்கே புடிச்சு போட்டுருவான். டக்கு இங்கே கடை அப்படின்னு சொல்லி அவனை புடிச்சு அமுக்கிடுவான். இப்ப இதை பார்த்த உடனே அவனுக்கு இன்னும் கோவம் இன்னும் ஏற ஆரம்பிக்கும். ஏன்னா அடுத்தடுத்து இவங்க எல்லாரும் அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. ஆனா அத்தோட விடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஃபேக்கர் அப்பயே பின்னாடி வந்து டக்கு டக்குன்னு குத்திட்டு போவான். இவனுங்க மாத்தி மாத்தி அடிச்ச உடனே இந்த எல்ஃபைன் ஸ்டோனுக்கு ரொம்ப கோவம் ஏறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன அடிக்கிறீங்களா, உங்க எல்லாரும் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும் போதே டக்கு நம்ம போனு தம்பி இங்க கொஞ்சம் கவனிப்பா அப்படின்னு சொல்லி மேல இருந்து மேக்ஸ் பேரை யூஸ் பண்ணி மேல இருந்தே ஒரு அடி அவனை இன்னும் கீழே இறக்குவான். இதை பார்த்த உடனே எல்ஃபைன் ஸ்டோன் லைட்டா அவன் தலையை மட்டும் தூக்கும் போது பின்னாடி ஒரு கை வந்து நிக்கும். நம்ம ரேகஸ் கரெக்டா எல்டிஎஸ் ஓட ஸ்ட்ராங்கஸ்டான பிளேயர்ல கடைசியா அடிக்கிறதுக்காக அவனை போட்டு அடி அடின்னு அடி. டென் ஹிட் காம்போவை நார்மலா கம்ப்ளீட் பண்ணானா கோல்டன் சேரியட் வரும். ஆனா இந்த தடவை இன்னொரு ஒரு படி மேல போய் பிப்டீன் ஹிட் காம்போவை கம்ப்ளீட் பண்ணுவா. அப்படி கம்ப்ளீட் பண்ண உடனே லைட்னிங் ஸ்பியர்னு சொல்லப்படுற ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் இந்த எல்ஃபைன் ஸ்டோன் மேல படும். அவங்க உங்க வேலையை முடிச்சிட்டாங்க. அடுத்து பீக் ஸ்வாட் மட்டும் தானே மிச்சம் இருக்கான். அவனும் டக்குனு அவனோட பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ணுவான், அன்ஷீட் ப்ளோ. இப்ப இதை யூஸ் பண்ணி இவனுமே எல்ஃபைன் ஸ்டோனுக்கு இன்னொரு ஒரு பெரிய ஃபேட்டல் டேமேஜ் கொடுப்பான். இவனுங்க எல்லாரும் கொடுத்த உடனே ஒரு மாதிரி அப்படியே டாட்டர்ல இருப்பான். இந்த எல்ஃபைன் ஸ்டோன் என்ன பண்றதுனே தெரியாம ஒரு மாதிரி இருக்கும் போது கடைசியா ஃபைனல் ப்ளோவை கொடுக்கறதுக்கு நம்ம கிரிட் உள்ள வருவா. நம்ம கிரிட் அத்தனை பேர் கொடுத்த டைம் எடுத்துக்கிட்டு நம்ம கிரிட் கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணி வச்ச அவனோட பேக்பாவோட ஸ்வாட் டான்ஸ் லிங்க் அதை தான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுவான். அதை யூஸ் பண்ண உடனே மாத்தி மாத்தி எல்ஃபைன் ஸ்டோன் மேல அட்டாக் விழுந்துகிட்டே இருக்கும். நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் நினைச்ச மாதிரியே இந்த கிரிட் தான் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான ஆளு, அதாவது இந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும். சோ ஃபர்ஸ்ட் நம்ம கிரிட்டை தான் டார்கெட் பண்ணுவான். நம்ம கிரிட்டை கொல்லும் அப்படின்றதுக்காக தன்னோட இயாரோட்டை யூஸ் பண்ணி பிளட் கிரையை யூஸ் பண்ணுவான். ஆனா இந்த ஒரு அட்டாக்க நம்ம கிரிட் அப்படியே தன்னோட ஃபெயிலியரை வச்சு ஒரு சின்ன நடுக்கம் கூட இல்லாம தடுத்துருவான். இதை பார்த்த உடனே எல்ஃபைன் ஸ்டோனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். டேய் வாய்ப்பே கிடையாது, பிளட் கிரையை தடுத்துட்டியா, யார் ராணி அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்ப நம்ம கிரிட் சொல்லுவா, இப்பதான் நாங்க எல்லாரும் உன் கண்ணுக்கு தெரியுறோமா, இத்தனை நாளா எங்களை கலாய்ச்சிக்கிட்டே இருந்த, எங்களை ஏதோ பூச்சி மாதிரி பார்த்த, இன்னுமா என்ன யாருன்னு உனக்கு தெரியல, நான் தான் உன்னை கொல்ல வந்த யம, பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸ் பினக்கல். இதை யூஸ் பண்ணி அடுத்தே அவனுக்கு ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு, அவனோட ஷோல்டர்ல ஒரு பெரிய வெட்டு. நம்ம கிரிட் அத்தோட அவனோட பழைய ஞாபகம் எல்லாத்தையும் தூண்டி விட்டுருவான். இந்த பிரகாம் இருக்கால, அவன் ஆரம்பத்துல நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான். அது என்ன அப்படின்னா, நம்மள மாதிரியான வேம்பயர்ஸை கொல்றதுக்கு ஒரு டிரான்செண்டட் பீயிங் வருதுன்னா அந்த டிரான்செண்டட் பீயிங் கண்டிப்பா ஒரு மனுஷனா தான் இருக்கும் அப்படின்னு. இந்த ஒரு விஷயத்த நம்ம எல்ஃபைன் ஸ்டோனால அப்ப ஏத்துக்கவே முடியல. அதுக்கான காரணம் இத பிரகாம் சொன்னா அப்படின்றதுக்காகவே. ஏன்னா பிரகாம் மேல நம்ம எல்ஃபைன் ஸ்டோனுக்கு அதிகப்படியான கோபம் இருக்கு. இந்த பிரகாம் இருக்கால, அவன் ஒரு வேம்பயரா தான் இருந்தான். ஆனா வேம்பயரா இருந்து அவனை மொத்தமா இந்த கிளானை விட்டு ஒதுக்கி வச்சிட்டானுங்க. அதுக்கான காரணம் வேம்பயர் குலத்துக்கே அவன் ஒரு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான். இந்த வேம்பயர்ல இருப்பாங்கல்ல, அவங்களே நிறைய பியூர் பிளட்டட் வேம்பயர்ஸை எடுத்து அவங்க எல்லாரையும் வச்சு ரிசர்ச் பண்ணா, அவங்க எல்லாரையும் கொன்னு ரிசர்ச் பண்ணா. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் இந்த பிரகாம இந்த கிளானை விட்டே துரத்தி விட்டானுங்க. அதுல அப்படி கொன்னவங்கல்ல இவனோட லவ்வரான லியாவும் செத்து போயிட்டா. அந்த லியாவுக்காக மட்டும்தான் இத்தனை வருஷமா அவன் தூக்கத்துல இருந்திருக்கான். ஏன்னா எல்லாமே அவளை மறக்கத்தான் அப்படின்ற மாதிரி தான் தூங்கி தூங்கி இந்த வலியை மறக்கணும்னு நினைச்சான். அந்த ஒரு வலிக்கு அப்புறம் இப்பதான் அவன் அதிகப்படியான வலியை ஃபேஸ் பண்றான். அவன் இத்தனை வருஷமா மறந்து புதைச்சு வச்சிருந்த எல்லா ஞாபகத்தையும் நம்ம கிரிட் ஒரே ஒரு அட்டாக்ல தூண்டி விட்டுட்டான். நம்ம கிரிட் வெறும் சாதாரண ஒரு மனுஷனா இருந்தாலும் அவனுக்கான அந்த பயத்தை கொடுத்துட்டான், அந்த வலியை கொடுத்துட்டான். அதை பார்த்த உடனே நம்ம கிரிட் மேல அதிகப்படியான ஒரு கோவம் வரும். இப்ப நம்ம கிரிட் இருக்கால, அவனுக்கு இன்னொரு பக்கம் இவனை பார்க்கும்போது ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். ஆக்சுவலா கிரிட்டுக்கு முன்னாடியே நம்ம கிரிட்டோட குரூப்ல குரூப்ல இருந்தவங்க எல்லாருமே அவங்களோட அட்டாக்ஸை யூஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம கிரிட்டுமே பின்னக்கல் லிங்க்னு ரெண்டு அட்டாக்கை யூஸ் பண்ணிட்டான். இவ்வளவு பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ணியும் நம்ம கிரிட் தொடர்ந்து சண்டை போட்டும் கூட ஏதோ ஒண்ணு அவனுக்கு டவுட்டாவே இருக்கும். இந்த எல்ஃபைன் ஸ்டோன் எதையோ ஒண்ணு மறைக்கிறானோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். கரெக்டா அந்த ஒரு செகண்ட்ல இந்த எல்ஃபைன் ஸ்டோன் அவனோட ஃபீல்ட ஆக்டிவேட் பண்ணுவான், பிளட் ஃபீல்ட. இந்த பிளட் ஃபீல்ட பார்த்த உடனே நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இவ்வளவு நேரமா இந்த பிளட் ஃபீல்ட ஆக்டிவேட் பண்ணிடக் கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம கிரிட் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். ஆனா இந்த ஒரு இன்ஸ்டன்ட்ல அவன் பிளட் ஃபீல்ட ஆக்டிவேட் பண்ணிட்டான். அது மட்டும் கிடையாது, அவன் ஆக்டிவேட் பண்ண உடனே அத்தனை பேரோட ஹெல்த்தும் அவனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிரிட் அதை ரெசிஸ்ட் பண்ணிட்டாலும் மத்தவங்களால அதை ரெசிஸ்ட் பண்ண முடியாதுல்ல. சோ மத்தவங்க எல்லாரோட ஹெல்த்தும் அவனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த ஹெல்த் எல்லாம் வர வர அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஹீல் ஆக ஆரம்பிச்சிருவான். அவனோட உடம்புல இருக்க காயங்கள் எல்லாம் குணமாக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் கிடையாது, இந்த எல்ஃபைன் ஸ்டோன் அவனோட உண்மையான பவரை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுவான், நான் இத்தனை நாளா மறைச்சு வைக்கணும்னு நினைச்ச அந்த ஒரு மெமரிஸ் எல்லாத்தையும் நீங்க திருப்பி தோண்டி எடுத்துட்டீங்கல்ல, உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன். அத்தனை பேரையும் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தனையும் நான் கண்டிப்பா என்னோட கையாலே கொல்லுவேன், என் கையாலதான் உங்களுக்கு சாவு அப்படின்னு எல்லாரையும் பார்த்து சொல்லுவான்.
வாம்பயர் டியூக்கான எல்ஃபைன் ஸ்டோன் இப்ப அவனோட உண்மையான பவரை ரிலீஸ் பண்றான். என்னதான் அவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருந்தாலும் அப்பயும் கூட நம்ம கிரிட் விட்டு கொடுக்காம மறுபடியும் மறுபடியும் மாத்தி மாத்தி அவன் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் எந்த அளவுக்கு வேகமா அட்டாக் பண்றானோ அந்த அளவுக்கு அவனுக்கு வேகமா ரீஜெனரேட் ஆயிட்டே இருக்கும். ஏன்னா இப்ப அந்த பிளட் ஃபீல்ட்ல போட்டு வச்சிருக்கான்ல. அது மட்டும் கிடையாது, நம்ம கிரிட் கீழ யூஸ் பண்ண உடனே அதுல இருந்து இப்படின்றதுக்குள்ள ரெக்கவர் ஆகி உடனே பிளட் மிசைல யூஸ் பண்ணி நம்ம கிரிட்டை தாக்குவான். நம்ம கிரிட்டுக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி லெவல் த்ரீ ஹண்ட்ரட் போன உடனே இவனை ஓரளவு சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கிரிட் நினைச்சா. ஆனா இப்ப அவங்க ஸ்ட்ரென்த்துக்குள்ள இருக்க அந்த கேப் ரொம்ப பெருசாயிடுச்சு. நம்ம கிரிட் எதிர்பார்க்காத அளவு லெவல்ல அவன் போயிட்டான். இது மட்டும் கிடையாது, நம்ம கிரிட் ஸ்ட்ரகிள் பண்றான்னு தெரிஞ்ச உடனே மத்தவங்க எல்லாரும் இவனை தாக்கிறதுக்காக வருவாங்க. ஆனா போன், ரேகஸ், பீக் ஸ்வாட் இவங்க மூணு பேரையும் அசால்ட்டா ஒரே ஒரு பிளட் அட்டாக் அதுலயே மொத்தம் மூணு பேரையும் தள்ளி விட்டுருவான். இப்ப இந்த பிளட் ஃபீல்ட் வேற இருக்கிற காரணத்தினால இவங்க யாராலையும் பெருசா எதுவுமே பண்ண முடியாது. இவங்க அவங்களோட ஹெச்பி வேற தொடர்ந்து குறைஞ்சுக்கிட்டே இருக்கா. இவங்க இன்னும் மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் தான் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜிஷிகா சொல்லுவா. இது கேட்ட உடனே நம்ம கிரிட் சிரிச்சுக்கிட்டே, அப்ப இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குன்னு சொல்ற, இதானே நம்மளோட கடைசி வாய்ப்பு, இந்த கடைசி வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம ஜிஷிகாவுக்கு புரிஞ்சிடும், கிரிட் உன்கிட்ட ஏதோ ஒரு ஹிடன் பவர் இருக்கு தானே, அதனால தானே ஒரு நம்பிக்கையோட இருக்க, அது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா ஜிஷிகா என்கிட்ட ஒரு ஹிடன் பவர் இருக்கு, அவன் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆனானோ அதே மாதிரி நானும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவான். ஆக்சுவலா நம்ம grid level three hundred attain பண்ண உடனே அந்த தேர்ட் அவேக்கனிங் கம்ப்ளீட் ஆன உடனே நம்ம கிரிட்டோட அந்த கிளாஸ் இருக்குல்ல அதுக்கு ஒரு புது ஸ்கில் வந்திருக்கும். ஆக்சுவலா இந்த ஸ்கில்ல நம்ம கிரிட் உடனே எடுத்த உடனே யூஸ் பண்ண வேணாம்னு நினைச்சிருப்பான். அதை பத்தி நல்லா ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கிரிட் யோசிச்சிருப்பான். ஆனா இப்ப அதை யூஸ் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்ப அதுதான் நம்ம கிரிட் யூஸ் பண்ண போறான். ஐட்டம் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் கத்துன உடனே இப்ப அந்த ஐட்டம் காம்பினேஷன் வந்து செட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்ம கிரிட்டோட புது ஸ்கில். ஆக்சுவலா என்னதான் ஃபெயிலியர் ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பனா இருந்தாலும் நம்ம கிரிட்டால ஒரு பெர்மனன்ட் டேமேஜ் ஃபெயிலியர் வச்சு கொடுக்க முடியல. ஆனா அதே நேரத்துல ஒரு பெர்மனன்ட் டேமேஜ் கோல்டன் பிளேட் வச்சு நம்ம கிரிட்டால கொடுக்க முடிஞ்சாலும் அந்த கோல்டன் பிளேட்டோட டேமேஜ் லெவல் இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அப்ப இதுல இருந்து கொஞ்சத்தையும் இதுல இருந்து கொஞ்சத்தையும் ஒன்னா சேர்த்தா அது எப்படி இருக்கும், அதை தான் நம்ம கிரிட் இப்ப பண்ணணும்னு நினைக்கிறா. அதாவது இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்கணும்னு நினைக்கிறா. ஆக்சுவலா இதை ஒன்னதான் இந்த ஐட்டம் காம்பினேஷன் ஸ்கில் பண்ணும். இப்ப நம்ம கிரிட்டும் இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்கணும்னு முடிவு பண்ணிடுவான். இது ரெண்டுத்தையும் மட்டும் சேர்த்துட்டா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெப்பன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனா இருக்கும். அதை வச்சு இவன் அசால்ட்டா சீவு சீவன் சீவிடலாம் நம்ம கிரிட் நினைப்பான். அவ்வளவுதான், நம்ம கிரிட் ரொம்ப சந்தோஷமா என்னிடம் வரட்டும் my super combination அப்படின்னு சத்தமா அப்படி சத்தம் போட்டு சொல்லுவானா. ஆனா சொல்லி முடிச்ச உடனே கையில ஒரு சுத்தியில கொடுத்து இந்தாப்பா தட்டுப்பா அப்படின்னு விட்டுருவானுங்க. நம்ம கிரிட் உட்காந்து சிங் சக் சிங் சக்னு பொறுமையா தட்டிக்கிட்டு இருப்பான். என்னன்னு பார்த்தா அதுக்கான அனிமேஷன் டைமிங் இருக்கு. அந்த டைமிங் முடிஞ்சா மட்டும் தான் சூப்பர் காம்பினேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதனாலதான் நம்ம கிரிட்ட தட்ட விட்டுட்டானுங்க. நம்ம கிரிட் யோசிப்பான், ஆனா பாவிகளா ஏண்டா இப்படி ஒரு விஷயத்த பண்றேனே, ஒரு பெரிய லெவல்ல பில்டப் எல்லாம் கொடுக்குறேனே, உடனே கொடுத்தா என்னடா ஏன்டா இப்படி போய் என்னை அவமானப்படுத்துறீங்க, பொண்ணு முன்னாடி எல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு நம்ம கிரிட் ஃபீல் பண்ணும்போது கரெக்டா அவன் தட்டிக்கிட்டே இருக்கும்போது சிஸ்டம்ல இருந்து இன்னொரு நோட்டிபிகேஷன் வரும். அது என்ன அப்படின்னா இன்னொரு ஒரு நாற்பத்தி மூணு செகண்டுக்கு இப்படியே தட்டுங்க அப்பதான் காம்பினேஷன் கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு. என்னது நாற்பத்தி மூணு செகண்டா? அட பாவிகளா, ஏன்டா நாற்பத்தி மூணு செகண்டுக்கு இது எப்படா தட்டி முடிக்கிறது? அதுவும் இல்லாம முன்னாடி ஒருத்தன் வேற என்ன கொல்றதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கிற நேரத்துல இதை உட்கார்ந்து தட்டிக்கிட்டு இருப்பானா அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் யோசிப்பான். இப்ப மத்தவங்க எல்லாம் பாப்பானுங்க, ஆனா இந்த சைக்கோ இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அப்போடே நம்ம கிரிட் எல்லார்கிட்டையும் என்ன நடக்குது அப்படின்றத சொல்லிடுவான். ஒரு நாற்பது செகண்ட் மட்டும் புடிச்சு வைங்க அப்படின்னு. இப்ப எல்லாரும் வேற வழியே இல்லாத காரணத்தினால சண்டை போடணும்னு முடிவு பண்ணிடுவானுங்க. ஆனா இத பார்த்த உடனே எல்ஃபைன் ஸ்டோன் தான் ரொம்ப கோவமாயிடுவான். ஏன்னா இவன் ஏதோ ஒரு ஹிடன் பவர் இருக்க போது ஏதோ ஒண்ணு பெருசா பண்ண போறான் அப்படின்னு சொல்லி அவன் பாத்துக்கிட்டு இருந்தா டக்குன்னு பார்த்தா சுத்தி எல்லாம் தட்டு தட்டுறான்னு தெரிஞ்ச உடனே இவன் ரொம்ப கோவமாகி டக்குன்னு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். அந்த அட்டாக்கை வாங்கணுன்றதுக்காக வேற வழியே இல்லாம வேட்னர் ஜெட்னோஸ் இவங்க குறுக்க வந்து அந்த அட்டாக்கை வாங்கிடுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேராலையும் அந்த அட்டாக்கை ஃபுல்லா தடுக்க முடியாது. மிச்சம் இருக்கிற அட்டாக் நம்ம கிரிட்டை நோக்கி போகும்போது அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம பீக் ஸ்வாட் தான் உள்ள போடுவான். சோ நம்ம பீக் ஸ்வாட் உள்ள போய் அந்த அட்டாக்கையும் தடுத்துருவான். ஆனா அவன் தடுத்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அவன் பக்கத்துல வர நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் அதை தடுத்துட்ட, ஆனா இதை ஒன்னால தடுக்க முடியாதுன்னு சொல்லி டக்குன்னு இப்படி ஒரு ஸ்லாஷ் அப்படி ஒரு ஸ்லாஷ் இயாரட்டை வச்சு வெட்டி அவன் அங்கேயே கீழே தள்ளி விடுவான். ஆனா அடுத்து இவனை தடுக்கணும் அப்படின்றதுக்காக போன் ரேகஸ் இவங்க ரெண்டு பேருமே முன்னாடி ஜம்ப் பண்ணுவாங்க. ஆனா அவங்க முன்னாடி ஜம்ப் பண்ண உடனே அவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணுன்றதுக்காக இன்னொரு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சது மட்டும் இல்லாம இதோட சேர்த்து இன்னொரு ஒரு பிளட் மேஜிக் அட்டாக்கே ஒரு இடத்துல யூஸ் பண்ணுவான். அந்த ஒரு அட்டாக்ல நம்ம ஃபேக்கர் மாட்டிக்கிடுவான். ரொம்ப நேரமா நம்ம ஃபேக்கர் இவன் கண்ணிலே மாட்டாம சுத்துனா. ஆனா இப்ப ஃபேக்கரையுமே பிடிச்சிட்டான். இப்ப எல்லாத்தையும் அவன் காலி பண்ணிட்டானா மிச்சம் இருக்கிறது கிரிட் மட்டும் தான். தலையை மட்டும் வெட்டிட்டா இத்தோட இந்த வேலை முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட்டை கொல்றதுக்காக போகும்போது லாஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் நம்ம ஜிஷுகா இன்னமும் அவ சாகாம அப்படியே தான் நிப்பா. கரெக்டா நம்ம ஜிஷுகா மாத்தி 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 விட்டு கொடுக்காம ஆரோசா ஃபயர் பண்ணிக்கிட்டே இருப்பா. அதை பார்த்ததும் எல்ஃபைன் ஸ்டோனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான், பரவாயில்லையே உன் ஆளுங்க எல்லாரையும் நான் அடிச்சு போட்டுட்டேன், அப்படி இருந்தும் கூட உனக்கு இவ்வளவு தைரியமா, உன்னோட தைரியத்துக்கு நான் உண்மையிலே ரொம்ப பாராட்டுறேன். ஆனா இந்த தைரியம் அப்படி எங்க இருந்து வருது, உன்னால என்ன ஏதாவது பண்ண முடியும்னு நினைக்கிறியா என்ன, இந்த குச்சியை வச்சு என்ன குத்திடுவியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனால் நம்ம ஜிஷுகா விட்டு தர மாட்டா. அப்பயும் கூட வேக வேகமா திருப்பி திருப்பி ஃபயர் பண்ணிக்கிட்டே இருப்பா. அந்த நேரத்துல திருப்பி அவளை விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா அவ பக்கத்துல வந்து இயாரட்டை வச்சு அவ ஷோல்டர்ல வெட்டிடுவா. ஷோல்டர்ல வெட்ட உடனே இனிமேலும் அவளால ஒரு போவை வச்சு ஒரு ஆரோ ஃபயர் பண்ண முடியாது. நம்ம கிரிட் அவகிட்ட வெறும் நாற்பது செகண்ட் மட்டும் தான் கேட்டான். சொல்லப்போனா எல்லார்கிட்டயுமே நாற்பது செகண்ட் மட்டும் அவனை புடிச்சு வைங்க அப்படின்ற மட்டும் தான் சொன்னான். அதுக்கப்புறம் நானே வந்து சண்டை போடுறேன்னு சொன்னான். இவங்க எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டாங்க. மொத்தம் ஏழு பேர் சண்டை போட்டும் கூட நாற்பது செகண்ட் வெறும் ஒருத்தர் அவங்களால புடிச்சு வைக்க முடியல. இத நம்ம ஜிஷ்காவால ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே அவ ஒரு கில்டு மாஸ்டர்ல, அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு தோல்வி அவளால ஏத்துக்க முடியுமா? அதனால ஒத்துக்க முடியாது. அப்படின்றதுனால என்னதான் அவளால வில்ல பிடிக்க முடியலனாலும் அதை தூக்கி போட்டுட்டு வெறும் தன்னோட அம்ப தன்னோட கையில எடுத்துக்கிட்டு வேக வேகமா அவனை குத்துறதுக்காக அவளே ஜம்ப் பண்ணி வருவா. அந்த தைரியத்தை பார்த்த உடனே அவனுக்கு கொஞ்சம் வேப்பா இருந்தாலும் எல்ஃபைன் ஸ்டோன் சொல்லுவா, இத்தோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சொடக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனை ஆக்டிவேட் பண்ணுவான். அந்த எக்ஸ்ப்ளோஷன் நம்ம ஜிஷுகாவை கொன்றுச்சு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அந்த நேரத்துல நம்ம ஜிஷுகா லைட்டா கண்ணை திறந்து பார்க்கும்போது அவ முன்னாடி ஒரு உருவம் நிக்கும். அந்த உருவத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்வாட் வந்து நிக்கும். அந்த ஸ்வாட் தான் அந்த எக்ஸ்ப்ளோஷனை நியூட்ரலைஸ் பண்ணிருக்கும். கரெக்டா நம்ம கிரிட் உள்ள வந்திருப்பான். இப்ப கிரிட்டை பார்த்த உடனே கேப்பா, கிரிட் நீ உண்மையிலேயே சாதிச்சிட்டியா, அதை கம்ப்ளீட் பண்ணிட்டியான்னு கேட்கும்போது நீங்க எல்லாரும் எனக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, அப்படி இருக்கிறப்ப எப்படி கம்ப்ளீட் பண்ணாம போயிருவேன் அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவான். ஆக்சுவலா டிவைன் பவர் இருக்கிற அந்த லேஃபல் ஸ்பியரையும் ஃபெயிலியரையும் மொத்தமா கம்ப்ளீட் பண்ணி இப்ப ஒரு புது டிரான்ஸ்ஃபார்ம்டு ஃபெயிலியரை நம்ம கிரிட் உருவாக்கி வச்சிருக்கா. இப்ப இதை வச்சுதான் கரெக்டா இவனை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா. இப்ப ஜிஷுகாவை பார்த்து சொல்லுவா, ஜிஷுகா நீ உனக்கு எல்லாம் ஓகே தானே, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, இனி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்ப அந்த எல்ஃபைன் ஸ்டோன் அந்த வெப்பனை பார்த்த உடனே இது ஏதோ கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணும். இருந்தாலும் நம்ம கிட்ட பார்த்து கேட்பா, ஆமா இந்த ஒரு வெப்பன் வந்துட்டா மட்டும் உன்னால எல்லாத்தையும் அப்படியே கம்ப்ளீட் பண்ணிட முடியும் நினைச்சியா? என்ன தோக்கடிச்சிட முடியும் நினைச்சியா என்ன? அவங்க அத்தனை பேர் சேர்ந்து சண்டை போட்டாங்க, அப்பயே ஒண்ணும் பண்ண முடியல. இப்ப ஓ ஒருத்தனால என்ன பண்ண முடியும்னு கேட்கும் போது அப்ப நம்ம கிரிட் சொல்லுவான், கரெக்ட் தான், என்னோட டீம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தான், ஆனா அவங்க எல்லாருக்கும் சேர்த்து நான் சண்டை போடணும்ல, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், கவலைப்படாத, கண்டிப்பா இத்தோட இந்த கதையை முடிச்சிருவோம், இதுக்கு மேல இதை இழுக்க வேணாம், இந்த சண்டைய இத்தோட முடிச்சிருவோம். நான் ஜெயிக்க போறேனா இல்ல நீ ஜெயிக்க போறியா அப்படின்றத சண்டையோட முடிவுல தெரிஞ்சிட போகுது. அதனால சண்டையை ஆரம்பிப்போம். இது ஹுரோய்க்கு மட்டும் கிடையாது, என் ஆளுங்க எல்லாரையும் அடிச்சதுக்காக எல்லாருக்கும் சேர்த்து நான் சண்டை போட போறேன். என்ன சண்டைக்கு நீ ரெடியா இருக்கியா இல்ல பயந்துட்டியா? இதான் ஃபைனல் ரவுண்ட் அப்படின்னு நம்ம கிரிட் சொல்லுவான். அப்ப நம்ம எல்ஃபைன் ஸ்டோனும் பதிலுக்கு சொல்லுவான் அவன் கையில வச்சிருக்க அந்த ஏரோட்டை பத்தி. இப்ப இந்த ஏரோட் இருக்குல்ல, இது ஒரு ஈகோ ஸ்வாட். இந்த யார் கையில வச்சிருக்காங்களோ அவங்க ஆப்போசிட்ல சண்டை போடுறவங்களோட அட்டாக் பேட்டர்னை இந்த ஏரோட் தெளிவா காட்டும். சோ அதுக்கேத்த மாதிரி எப்படி சண்டை போடணும்ன்றதை இந்த ஏரோட்டே முடிவு பண்ணும். அப்படி இருக்கிறப்ப இந்த ஏரோட்டை எதிர்த்து உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ என்ன பண்ணாலும் அதை இந்த ஏரோட் தடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்ஃபைன் ஸ்டோன் ரொம்ப தைரியமா சொல்லுவான். ஆனா நம்ம கிரிட் அப்பையும் கூட ஏரோட்டோட அட்டாக்க பிளாக் பண்ணுவான். அப்படி பிளாக் பண்றது மட்டும் இல்லாம பதிலுக்கு இந்த எல்ஃபைன் ஸ்டோனை திருப்பி அடிப்பான். இந்த ஒரு அடி நம்ம எல்ஃபைன் ஸ்டோனுக்கு லைட்டா ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும். அப்பதான் இந்த எல்ஃபைன் ஸ்டோனுக்கு புரிய வரும் இது டிவைன் பவர் அப்படின்னு. அப்ப அந்த சின்ன பிளேட்ல இருந்த பவரை இவன் மொத்தமா சேர்த்துட்டானா, ஆனா இது எப்படி இது எப்படி ஒன்னா சேர்த்தான் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கும் போது நம்ம கிரிட்டுக்கு இது தெரிஞ்சிடும், இது ஒர்க் ஆகுது, இது ஒர்க் ஆச்சு அப்படின்னா இதை கண்டிப்பா இன்னும் மொத்தமா சேர்க்கணும் அப்படின்னு. இப்ப நம்ம அவாட்னர் கிட்ட இருக்கிற அந்த க்ளோக் இருக்குல்ல, அதையும் சேர்த்து வாங்கிடுவான். அதோட டார்க்னஸ் ரிங்கையும் எடுத்து போட்டுக்கிடுவான். இப்ப நம்ம கிரிட் பண்ண போறது தான் ஃபைனல் அட்டம்ப்டா இருக்க போகுது. சோ நம்ம கிரிட்டோட அந்த ரெண்டு நிமிஷம் அந்த ஐட்டம் காம்பினேஷனோட ரெண்டு நிமிஷம் முடியற வரைக்கும் தான் நம்ம கிரிட் சண்டை போட முடியும். அதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த ஏரோட்டை வச்சு அவன் எல்லாரையுமே காலி பண்ணிடுவான். அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அவனை தோக்கடிக்கல, கண்டிப்பா அதுக்கப்புறம் அவனை தோக்கடிக்கவே முடியாது. சோ அந்த ரெண்டு நிமிஷத்துக்கு ஃபுல் பவர்ல நம்ம கிரிட் சண்டை போடணும்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப டார்க் ரிங் எடுத்து மாட்டிக்கிடுவான். மாட்டின உடனே பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக்டிவேட் பண்ணுவான். பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக்டிவேட் பண்ண உடனே நம்ம நம்ம கிரிட்டோட உடம்புக்குள்ள டீமனிக் பவர் வர ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த ஒரு பவர் நம்ம கிரிட்டோட உடம்புக்குள்ள வந்த உடனே அவன் கையில வச்சிருக்க அந்த டிவைன் பவர் இருக்குல்ல, அது இதுக்கு எதிராக ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதை பத்தி நம்ம கிரிட் யோசிச்சிருக்கவே மாட்டான். இப்ப அவன் கையில வச்சிருக்கிற ஃபெயிலியர் டிவைன் பவர் இருக்கு, அதே நேரத்துல அவன் உடம்புல டீமனிக் பவர் இருக்கு. இப்ப இது ரெண்டும் கிளாஷ் ஆக ஆரம்பிச்ச உடனே நம்ம கிரிட்டோட தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கும். அவனுக்கு என்ன பண்றதுனே அப்படியே தெரியாது. இப்ப அந்த நேரத்துல கரெக்டா நம்ம கிரிட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற மாதிரி அந்த டிவைன் டீமனிக் பவரை சமாளிக்கிறதுக்காக அந்த வெப்பன்ல இருக்கிற டிவைன் பவர் எக்ஸ்ட்ரா ஆயிரும். இந்த டிவைன் பவரை சமாளிக்கிறதுக்காக நம்ம கிரிட்டோட உடம்புக்குள்ள இருக்கிற டீமனிக் பவர் எக்ஸ்ட்ரா ஆயிரும். நம்ம கிரிட்டுக்கு இது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தான். இப்ப இது ரெண்டும் மாத்தி மாத்தி ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இது எப்ப வெடிக்கும் அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கே தெரியாது. சோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபைட்டை சீக்கிரமா முடிக்கணும்ன்றதுக்காக நம்ம கிரிட்டும் இவனை சண்டை போடணும்னு முடிவு பண்ணுவா. அந்த நேரத்துல இவனை இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது அப்படின்றதுக்காக எல்ஃபைன் ஸ்டோனும் தன்னோட ஈஆர்ட்ட வச்சு கரெக்டா இவனை வெட்டுறதுக்காக பக்கத்துல வந்துருவா. அப்ப கரெக்டா அந்த அட்டாக்கை தடுத்து நம்ம கிரிட் அவனை பின்னாடி தள்ளிடுவான். இப்ப ஒரு பக்கம் நம்ம கிரிட்டை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக்டிவேட் ஆயிருக்கிறதுனால அவனோட ஹெல்த் ரொம்ப குறைஞ்சிரும். இப்ப அவனுக்கு ஒரு சின்ன அடி கூட ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா இன்னொரு பக்கம் அந்த எல்ஃபைன் ஸ்டோனுக்கு நம்ம கிரிட்டோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆனது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ஏன்னா இப்ப அவன் லெவல்ல அவன் ஸ்ட்ரென்த் வச்சிருக்கான், ஒரு பியூர் பிளட் வேம்பயர் லெவல்ல இருக்கிற ஸ்ட்ரென்த். ஆனா இப்படி ஒரு ஸ்ட்ரென்த் ஒரு மனுஷனால எப்படி எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப பதிலுக்கு பதில் இவனுங்க மாத்தி மாத்தி அவங்களோட ஃபைனல் ஸ்கில்ல யூஸ் பண்ணிட்டே இருப்பானுங்க. இப்ப இந்த எல்ஃபைன் ஸ்டோனுக்கு தெளிவா புரிஞ்சிடும் நம்ம கிரிட்ட டைரக்டா ஃபேஸ் பண்ணா அவனுக்கு தான் ஆபத்து அப்படின்னு. ஏன்னா நம்ம கிரிட்டோட நார்மல் ஸ்ட்ரென்த் இப்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி அவனோட ஸ்கில்லோட ஸ்ட்ரென்த் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். சோ அவன் பெரிய பெரிய ஸ்கில்ல யூஸ் பண்ணானா இவனுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்து அப்படின்றதுனால ரொம்ப தூரத்துல இருந்து சண்டை பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். தன்னோட பிளட் மேஜிக்கை மட்டும் யூஸ் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா இந்த ஒரு சான்ஸ நம்ம கிரிட்டும் பாத்துருவான். இந்த ஒரு சான்ஸை விட்டு கொடுக்க கூடாதுல, அதனால நம்ம கிரிட்டும் மாத்தி மாத்தி அவனோட லிங்க் டிரான்ஸ்லெட் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பான். கண்டினியூஸா எல்லா ஸ்கில்லையும் மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்ப இது எல்லாமே அவனுக்கு டேமேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த டிரான்செண்டோட அட்டாக்ல இருந்து இந்த எல்ஃபைன் ஸ்டோனால தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அந்த டிவைன் பவர் இருக்கிற காரணத்தினால அந்த எல்லா அட்டாக்கும் அவன் மேல படும். ஸ்மோக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் யூஸ் பண்ணி அவனால தப்பிக்கவும் முடியாது. அதே நேரத்துல வேற ஏதாவது ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்ணி அதை பிளாக் பண்ணிடலாம்னு பார்த்தா அதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஸ்கில்லோட பவர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப நம்ம கிரிட் விட்டு கொடுக்காம மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம கிரிட்டுக்குமே ரொம்ப பிரச்சனை தான். ஏன்னா அவனோட டிவைன் பவர் டிமனிக் பவர் ரெண்டு கிளாஷ் ஆயிட்டே இருக்கும். எப்ப வேணாலும் அவனும் சாகிற நிலைமையில தான் இருப்பான். இருந்தாலும் சாகிறதுக்குள்ள இவனை சாகடிச்சுட்டு சாவணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் நினைப்பான். இப்ப இந்த எல்ஃபைன் ஸ்டோனுக்கு வேற வழியே இல்ல. தன்னோட அல்டிமேட்டான ஸ்கில்ல யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவான். ஆக்சுவலா அவன்கிட்ட இருக்கிறதே பவர்ஃபுல்லான ஸ்கில் எக்ஸ்ட்ரீம் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் தான். ஆனா அதையும் தாண்டி ஒரு பவர்ஃபுல்லான ஸ்கில் அவன் வச்சிருப்பான். அந்த ஸ்கில்ல நார்மலான நேரத்துல அவன் யூஸ் பண்ண யூஸே பண்ண மாட்டான். ஏன்னா அவனோட லைஃப் பவர் எடுத்து அந்த ஸ்கில்ல யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அதனாலதான் யூஸ் பண்ணாம வச்சிருப்பான். இருந்தாலும் இப்ப வேற வழியே இல்லாத காரணத்தினால அந்த ஒரு ஸ்கில்லை யூஸ் பண்ணுவான். அதோட பேரு ஹார்ட் சீக்கர். இப்ப இந்த ஒரு ஸ்கில்ல தான் ஆக்டிவேட் பண்ணுவான். பண்ண உடனே முன்னாடி உருவாக்குற ஒரு பிளட் ஆர்ப் இருக்குல்ல, அது ஸ்ட்ரைட்டா ஒரு ஸ்பியர் மாதிரி மாறி நேரா நமக்கு அட்டாக் பண்றதுக்காக போகும். இது ஒரு டார்கெட்டட் ஸ்கில். யார டார்கெட்டா வைக்கிறானோ அவங்க மேல கண்டிப்பா அட்டாக் பண்ணும். இது போய் பட்ட உடனே நம்ம கிரிட்டால இதை தடுக்கவே முடியாது. அவன் ஹார்ட்ல ஒரு பெரிய ஓட்டையே போட்டுரும். இந்த ஒரு நாள்ல நம்ம கிரிட் இன்னமும் இம்மோர்டலை யூஸ் பண்ணாம இருப்பான். அந்த ஒரு காரணத்தால இம்மோர்டல் ஆக்டிவேட் ஆயிரும். அதனால ஜஸ்ட் மிஸ்ல நம்ம கிரிட் தப்பிச்சிருவான். ஆனா இந்த இம்மோர்டல் ஸ்கில் பத்தி ஏற்கனவே இந்த எல்ஃபைன் ஸ்டோனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரீம்ல டிரான்ஸ்மிஷனை இவன் தாங்கிட்டான்ல. சோ இவனை காலி பண்ணும் அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்கில்ல யூஸ் பண்ணுறதுக்காக அடுத்த பிளட் வேவ்னு இன்னொரு ஒரு ஸ்கில்லையும் ஆக்டிவேட் பண்ணுவான். ஆனா இந்த ஒரு ஸ்கில்ல இந்த ஒரு ஸ்கில்ல நம்ம கிரிட் அசால்ட்டா டெலிட் பண்ணிடுவான். அதான் ஸ்கில் டெலிஷன். இது டார்க் ரிங் இருக்குல்ல, அதோட ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்கில். இப்ப அதை யூஸ் பண்ணி அதை டெலிட் பண்ண உடனே நம்ம கிரிட் வேக வேகமா அவன் பக்கத்துல வர ஆரம்பிச்சிருவான். இந்த எல்ஃபைன் ஸ்டோன் மாத்தி மாத்தி பிளட் ஸ்கில்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா எந்த ஒரு ஸ்கில்லுமே நம்ம கிரிட்டை தடுக்க முடியாது. நம்ம கிரிட் ரொம்ப பக்கத்துல வந்துருவான். நம்ம கிரிட் கேப்பா, என்ன உன்னால தாக்கு பிடிக்க முடியலையா உன்னோட லிமிட்ஸ்க்கு, நீயும் வண்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்டு கோவமாக எல்ஃபைன் ஸ்டோன் அவன் அடிக்கிறதுக்காக வருவான். அப்ப பதிலுக்கு நம்ம கிரிட் இவன் அடிக்க போவான். நம்ம கிரிட் அவனோட ஃபியூஷன் ஸ்கில்லான லிங்க்டு கில்ல ஆக்டிவேட் பண்ணுவான். கரெக்டா இதோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை கொண்டு போகும்போது அவன் அங்க இருந்து தன்னோட ஏஆர் பிளட் கையை எடுத்துட்டு வருவான். ரெண்டு அட்டாக் மோதி கிளாஷ் ஆன உடனே டக்குனு ரெண்டு பேரும் பின்னாடி பின்னாடி போயிடுவானுங்க. நம்ம கிரிட்டுக்கு தான் இது ஒரு பெரிய எதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா இந்த லிங்க்டு கில் இருக்குல்ல, அது வெறும் ஒரே ஒரு ஸ்ட்ரைக் கிடையாது, அது அடுத்தடுத்த ஸ்கில் கொடுக்கறது. மினிமம் ஏழு ஸ்ட்ரைக் எட்டு ஸ்ட்ரைக் அது கொடுக்க முடியும். ஆனா அப்படி ஒண்ணு இவன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்லேயே தடுத்த காரணத்தினால இது ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கோட முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம கிரிட்டுக்கு இது அப்படியே முடியறதுக்கு அவனுக்கு விருப்பமே இருக்காது. ஏன்னா ஏற்கனவே அவனுக்கு இமோர்டலும் போயிடுச்சு. இனிமேல் அவன் செத்தானா கண்டிப்பா அவன் செத்துருவான். அந்த ஒரு காரணத்தினால இதை முடிக்க விடக்கூடாது, நான் இதை திருப்பி கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஸ்ட்ரைக்ல இருந்து அப்படியே தன்னோட ஃபுட் ஒர்க்கை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்படி பண்ணும்போது திருப்பி ரெண்டாவது ஸ்ட்ரைக்ல இருந்து லிங்க்டு கில்ல யூஸ் பண்ண ஆரம்பிப்பான். லிங்க்டு கில்லோட அந்த ஸ்கில்ல முடிய விடவே மாட்டான். இவன் விட்டு கொடுக்காம சண்டை போடுறான்னு தெரிஞ்ச உடனே இதை பார்த்து கோவமாகற நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் திருப்பி இவனை அடிக்கிறதுக்காக வரும்போது அப்ப எல்ஃபைன் ஸ்டோன் மேல படுறது ஒரு பெரிய ஸ்கில், லைட் வீல் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஸ்கில். இந்த ஸ்கில் ஆக்சுவலா அந்த லியஃபல் ஸ்பியரோட அந்த பிளேட் இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கில். இந்த ஸ்கில்ல பிளாக்கும் பண்ண முடியாது. இது கண்டிப்பா ஒருத்தவங்க மேல பட்டே தீரும். அந்த ஒரு ஸ்கில்ல வச்சுதான் இப்ப அட்டாக் பண்ணிருப்பான். இந்த ஸ்கில் பட்ட உடனே ஒரு நிமிஷம் அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. அப்படியே சில மாதிரி நின்ன உடனே இப்ப நம்ம கிரிட் லிங்க்டு கில்லோட செகண்ட் ஸ்ட்ரைக்ல இருந்து ஆரம்பிச்சிருவான். அடுத்தடுத்த அடி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு தொடர்ந்து ஆறு அடி வரிசையா அடிச்சுக்கிட்டே இருப்பான். சாரி அஞ்சு அடி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். இந்த அடியெல்லாம் வாங்கின உடனே நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் ரொம்ப கோவமாகி, ச்சே கேவலம் ஒரு மனுஷன் என்ன தோக்கடிக்கிறானா, இந்த தோல்வியை நான் ஏத்துக்கவே மாட்டேன், ஒரு மனுஷன் என்ன தோக்கடிக்கிறதுக்கு நான் விடவே மாட்டேன், அந்த பிரகாம் சொன்னதை நான் உண்மையாக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சண்டை போட ட்ரை பண்ணும்போது திருப்பி இவங்களோட கிளாஷ்ல அப்பதான் நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை யோசிப்பான். என்னது பிரகாமா, நீ பிரகாம பத்தியா யோசிச்சுக்கிட்டு இருக்க? நான் இங்க உயிரை கொடுத்து சண்டை போடுறேன், என்னோட ஆளுங்க எல்லாரும் அவ்வளவு கஷ்டப்பட்டு சண்டை போட்டாங்க, இவங்க இத்தனை பேர் சண்டை போடுறோம், ஆனா நீ கேவலம் அந்த பிரகாம பத்தி யோசிக்கிறியா, இதை என்னால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லி கோமாகிற நம்ம கிரிட் பதிலுக்கு இவனும் அடிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த கிளாஷ் இன்னும் ஃபியர்ஸா போகும். மாத்தி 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 இவனுங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும் போது ஃபைனலா இந்த கிளாஷ் முடியும். அப்ப கீழே விழுந்திருக்கிறது நம்ம எல்ஃபைன் ஸ்டோன் தான். இந்த எல்ஃபைன் ஸ்டோன் இப்ப நம்ம கிரிட்டை பார்த்து கேட்பான், உனக்கு வலினா என்னன்றது தெரியுமா? அந்த வலியை பத்தி எல்லாம் உனக்கு எங்க தெரிஞ்சிருக்க போகுது? ஒரு நோபலா இருக்கிற என்ன மாதிரியான ஆளா மட்டும்தான் இந்த வலியை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். அவன் அவன் லவ்வரை இழந்த அந்த ஒரு வலியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். அவன் அவனோட லவ்வரான லியா இவளை எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன்னு சொல்லி இந்த பிரகாம் கொன்னுட்டான். ஆனா அந்த ஒரு வலியை அவனால இன்ன வரைக்கும் மறக்கவே முடியல. அந்த வலிக்காக தான் அவன் இத்தனை வருஷமா தூங்கிக்கிட்டே இருந்தான். ஏன் அவளோட வலியை மறக்கணும் அப்படின்றதுக்காக அவளோட சிரிப்பை கூட மறக்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா எப்பெல்லாம் அவளோட சிரிப்பை அவன் யோசிச்சு பாக்குறானோ அப்பெல்லாம் அவன் இறந்து போனா அந்த ஒரு ஞாபகம் தான் வருது. அதுக்காகவே அவளோட சிரிப்பை மறக்கணும் மறக்கணும்னு நினைச்சு நினைச்சு இப்ப அவன் கடைசி கட்டத்துல இருக்கும்போது அவளோட சிரிப்பு மட்டும்தான் அவனோட மைண்டுக்குள்ள இருக்கு. அவனால அதை விட்டு போகவே முடியல. என்னானாலும் பரவாயில்ல, இப்ப என்னால எழ முடியாத ஒரு தூக்கத்துக்கு நான் போக போறேன், ஆனா உன்னோட சிரிப்பை நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு திருப்பி அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த சிரிப்பை பாக்குற மாதிரி நான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த எல்ஃபைன் ஸ்டோன் மறைஞ்சு போயிடுவான். இந்த எல்ஃபைன் ஸ்டோனோட கதை இத்தோட முடிஞ்சிடும். இப்ப இந்த வேம்பயர் சிட்டியோட பதிமூணாவது பாஸ் மொத்தமா காலி ஆயிட்டான். இது காலி ஆயிட்டான உடனே இந்த இடத்தோட பவர் நேம் நம்ம கிரிடுக்கு கிடைச்சிடும். இந்த குவெஸ்ட் நம்ம கிரிடுக்கு சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆக்சுவலா இந்த குவெஸ்ட் ஒவ்வொரு இடத்துலயும் போய் கண்டினியூ பண்ண வேண்டியது. ஆனா இந்த ஒரு இடத்துக்கு இந்த குவெஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்ப இந்த குவெஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே, எல்லா சண்டையும் முடிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பாங்க. முக்கியமா நம்ம ஜிஷ்கா நம்ம கிரிட்டை கட்டி பிடிக்கணும்ன்றதுக்காகவே ரொம்ப வேக வேகமா ஓடி வருவா. ஆனா அவளுக்கு ஒரு அதிர்ச்சி தான் காத்திருக்கும். ஏன்னா அங்க நம்ம கிரிட்டும் இறந்து போயிருப்பான். இந்த கிளாஷ்ல எப்படி எல்ஃபைன் ஸ்டோன் இறந்துட்டானோ, எல்ஃபைன் ஸ்டோனுக்கு எதிராக ரொம்ப ஃபியர்ஸா சண்டை போட்ட நம்ம கிரிட்டும் இறந்து போயிருப்பான். இப்ப அப்படியே நம்ம கிரிட் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்மளுக்கு அப்படியே திருப்பியும் அந்த பிரசிடென்ட் லீயோட வீட்டை காட்டுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே ஏற்கனவே நம்ம கிரிட் பண்ற இந்த ஒரு குவெஸ்ட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பிரசிடென்ட் லீ எப்படி நம்பினாரோ அதே மாதிரி நம்ம கிரிட் தான் இந்த ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கான். நம்ம கிரிட் அவனாவே ஒரு மிரா மிராக்கிள கிரியேட் பண்ணி இந்த எல்ஃபைன் ஸ்டோனை தோக்கடிச்சிட்டான். அவர் நினைச்ச மாதிரியே இந்த ஐட்டம் காம்பினேஷன் ஸ்கில்லையுமே அவன் யூஸ் பண்ணிட்டான். இந்த ஐட்டம் காம்பினேஷன் ஸ்கில்லுக்கு அதுக்கு ஒரு பெரிய டைம் இருக்கு. ஆனா நம்ம கிரிட் இந்த ஸ்கில்ல மட்டும் நல்லா கத்துக்க ஆரம்பிச்சான் அப்படின்னா போக போக இது ஒரு லெஜெண்டரியான ஸ்கில்லா மாறிடும். அப்ப நம்ம கிரிட் இப்படின்றதுக்குள்ள எல்லா ஐட்டமே கம்பைன் பண்ணி மாத்தி மாத்தி யூஸ் பண்ணலாம். அப்புறம் நம்ம டைரக்டர் யூன் இருக்கார்ல, அவர் ஒரு கேள்வி கேட்பாரு. ஆமா பிரசிடென்ட் லீ, இப்ப நம்ம கிரிட் இறந்து போயிட்டான்ல, இது இவனுக்கு ஆபத்தா முடிஞ்சிடாதா? ஏன்னா பிளாக் டிரான்ஸ்பர்மேஷன்ல இருக்கும்போது அவன் இறந்து போயிருக்கான், அப்ப இது ஒரு பிரச்சனை ஆயிடாதா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போட்டே பிரசிடென்ட் லீ சொல்லுவாரு, நம்ம கிரிட்டும் பார்க்கட்டும் இந்த சாட்டிஸ்ஃபை எவ்வளவு பெரிய கேம் அப்படின்னு. ரெண்டு பில்லியன் யூசர்ஸ் விளையாடுற அந்த கேம் அவ்வளவு சின்னதா இருக்குமா என்ன? நம்ம கிரிட்டும் கொஞ்சம் போய் அதை அனுபவிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா நம்ம கிரிட் பிளாக் டிரான்ஸ்பர்மேஷன்ல இருக்கும்போது இறந்த காரணத்தினால டைரக்டா ரைடனுக்கு போக மாட்டான். அவன் போற இடம் ஹெல்லு.
இப்ப ஹெல்லுல தான் நம்ம கிரிட் போயிருப்பான். அங்க போன உடனே நம்ம கிரிட்டுக்கு ஒண்ணுமே புரியாது. இது எந்த இடம், ரைடல் மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பாத்துக்கிட்டே இருப்பான். நம்ம கிரிட் எங்க போக கூடாது போக கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தானோ இப்ப அந்த இடத்துக்கே போயிட்டான். ஆனா இன்னுமே அவன் ஹெல்லுக்கு தான் போயிருக்கான் அப்படின்றது அவனுக்கு தெரியாது. இன்னும் கொஞ்ச தூரம் உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நம்ம கிரிட்டுக்கு தெரியும். இப்ப இந்த இடத்துல தான் அந்த இயாருட்ட செஞ்ச அந்த ஒரு டீமன் ஸ்மித் இங்க இருப்பாரு. அதே மாதிரி இந்த இடத்துல தான் தேர்ட்டி த்ரீ கிரேட் டீமன்ஸும் இருப்பாங்க. சோ நம்ம கிரிட் இங்க பார்த்தா அப்படின்னா எல்லாத்தையுமே அவனால பார்க்க முடியும். ஏன் ஹெல்கா கூட இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கிரிட் இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறான்? இந்த ஹெல்லுக்குள்ள அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்ல திருப்பி அவன் திருப்பி வந்துருவானா, என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.